இந்தியா ஆஸ்திரேலியா மூணாவது ஒன் டே மேட்ச் நாளைக்கு மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்டில் நடக்க இருக்குது. இந்த மேட்ச்ல இந்தியன் பிளேயர்ஸ்க்கு நிறைய சாதனைகள் காத்துட்டு இருக்குது. அதையெல்லாம் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இந்தியன் டீமோட அதிரடி ஓபனர் ரோஹித் சர்மா இதுவரை இன்டர்நேஷனல் ஒன் டே மேட்சஸ்ல இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்கிறாரு. இந்திய அணிக்காக அதிக ஒரு நாள் சதம் அடிச்ச வரிசையில முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலியோட சேர்ந்து மூணாவது இடத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு ரோஹித் சர்மா. சர்வதேச அளவுல ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இன்னும் ஒரு சதம் அடிக்கிற பட்சத்துல அதிக சதம் அடிச்ச இந்தியர் வரிசையில தனி நபரா மூணாவது இடத்தை பிடிக்கலாம். அது மட்டும் இல்லாம சர்வதேச அளவுல இருபத்தி மூணு சதத்தோட எட்டாவது இடத்துக்கு முன்னேறலாம். விண்டீஸ் பிளேயர் கிறிஸ் கெயிலும் இருபத்தி மூணு சதம் விளாசி இருக்கிறாரு. ஆனா அவர் ஒன்பதாவது இடத்துக்கு தள்ளப்படலாம். ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல இதுவரை அஞ்சு ஒரு நாள் சதம் விளாசி இருக்கிறாரு ரோஹித் சர்மா. ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல அதிக ஒரு நாள் சதம் அடிச்ச இந்தியன் பிளேயர் ரோஹித் சர்மா தான். ஆனால் ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல அதிக ஒரு நாள் சதம் அடிச்ச வெளிநாட்டு பிளேயர் வரிசையில இலங்கை அணியோட முன்னாள் பிளேயர் குமார் சங்கக்கராவும் அஞ்சு சதம் அடிச்சிருக்கிறாரு. முதல் இடத்தை ரோஹித் சர்மா, குமார் சங்கக்கரா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சதம் அடிக்கிற பட்சத்துல இந்த வரிசையிலும் தனி நபரா முதலிடம் பிடிக்கலாம் ரோஹித் சர்மா. நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல ரோஹித் சர்மா ஒரே ஒரு சதம் அடிக்கிற பட்சத்துல ஏகப்பட்ட சாதனைகள் அவருக்காக காத்திருக்குது. இந்தியன் கேப்டன் விராட் கோலி இந்திய அணிக்காக இதுவரை இன்டர்நேஷனல் ஒன் டே மேட்சஸ்ல பத்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருக்கிறாரு. ஒன் டே மேட்சஸ்ல அதிக ரன்கள் சேர்த்த இந்தியன் பிளேயர் வரிசையில நாலாவது இடம், சர்வதேச அளவுல பதினோராவது இடம் இவருக்கு. இன்னும் அறுபத்தேழு ரன்கள் எடுக்கிற பட்சத்துல சர்வதேச அளவுல பத்தாவது இடம் பிடிக்கலாம். ரோஹித் சர்மா ஷிகர் தவான் ஜோடி இன்டர்நேஷனல் ஒன் டே மேட்சஸ்ல ஒட்டு மொத்தமா எந்த ஒரு விக்கெட்டுக்கும் அதிக ரன்கள் சேர்த்த ஜோடி வரிசையில நாலாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரன்களோட சர்வதேச அளவுல பதினோராவது இடம் இந்த ஜோடிக்கு. இன்னும் முப்பத்தி மூணு ரன்கள் சேர்க்கிற பட்சத்துல நாலாயிரத்தி நூத்தி பதினெட்டு ரன்களோட ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறலாம். ஆனால் அதே சமயம் கேப்டன் விராட் கோலி ரோஹித் சர்மா ஜோடி நாலாயிரத்தி நூத்தி பதினேழு ரன்களோட ஒன்பதாவது இடத்துல முன்னாள் இந்திய ஜோடியான சச்சின் டெண்டுல்கர் ராகுல் டிராவிட் ஜோடியோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜோடி இன்னும் ஒரே ஒரு ரன் சேர்த்தாலே நாலாயிரத்தி நூத்தி பதினெட்டு ரன்களோட தனி ஜோடியா ஒன்பதாவது இடத்தை பிடிக்கலாம். அதே போல ஒட்டுமொத்தமா அதிக ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்த ஜோடிக்கான வரிசையில பதினஞ்சு முறை ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்து ரோஹித் சர்மா விராட் கோலி ஜோடி நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு முறை ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்தா இந்த ஜோடி மூணாவது இடம் பிடிக்கலாம். இந்த வரிசையிலும் ரோஹித் சர்மா ஷிகர் தவான் ஜோடி பதிமூணு முறை ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்து எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் ஒரு முறை ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்தா இந்த ஜோடி ஏழாவது இடத்துக்கு முன்னேறலாம். அதனால அடுத்த மேட்ச்ல ரோஹித் சர்மா ஷிகர் தவான் ஜோடிக்கும் ரோஹித் சர்மா விராட் கோலி ஜோடிக்கும் அதிரடி போட்டி இருக்கும்னே எதிர்பார்க்கலாம்.
ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா அடுத்த மேட்ச்ல இவர் பத்து ரன் எடுக்கிற பட்சத்துல ரெண்டாயிரம் ரன்களை கடக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆல்ரவுண்டரான இவர் இதுவரையிலும் நூத்தி எழுபத்தோரு விக்கெட்டும் வீழ்த்தி இருக்கிறாரு. ரெண்டாயிரம் ரன்கள் நூத்தி ஐம்பது விக்கெட் வீழ்த்தின மூணாவது இந்தியன் ஆகலாம் ரவீந்திர ஜடேஜா. இதுக்கு முன்னதாக கபில் தேவ், சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான் ஒன் டே மேட்சஸ்ல இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ரன்கள் நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான விக்கெட்கள் வீழ்த்தி இருக்கிறாங்க. ஃபாஸ்ட் பவுலர் முகமது சமி இவர் இதுவரை ஐம்பத்தி நாலு ஒன் டே மேட்சஸ்ல விளையாடி தொண்ணூத்தி ஏழு விக்கெட் வீழ்த்தியிருக்கிறாரு. அடுத்த மேட்ச்ல இன்னும் மூணு விக்கெட் வீழ்த்துற பட்சத்துல நூறு விக்கெட் வீழ்த்தினவர் அப்படிங்கிற பெருமையை பெறலாம். த்ரீ மேட்ச் ஒன் டே சீரீஸ்ல ரெண்டு மேட்ச் முடிஞ்சிருக்கிற நிலையில ரெண்டு டீமும் ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு சமநிலையில இருக்கிறாங்க. அடுத்த மேட்ச்ல வின் பண்ற டீம் சீரீஸையும் வின் பண்ணலாம். அதனால இந்தியன் டீம் அடுத்த மேட்சை வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.